ஓம் சாந்தி. நான் விட்டில் பூச்சியாக இருக்கும் ஆத்மா. நான் விசேஷ ஆத்மா. நான் குளிர்ச்சியான மனநிலையுடைய ஆத்மா. எப்படியெல்லாம் தந்தை என்னை அலங்கரிக்கின்றாரோ அதே போல நானும் மற்றவர்களை அலங்கரிக்கின்றேன். முழு நாளும் நான் சேவை செய்கின்றேன். அப்பா, நாங்கள் கண்டிப்பாக உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவோம் என்று சொல்லக்கூடிய விட்டில் பூச்சியாக நாம் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட தந்தை கிடைத்திருப்பதால் நாம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதற்கு உற்சாகம் பொங்கி வருகின்றது. இது எல்லையற்ற நாடகம், மிகப்பெரிய மேடையாகும். தந்தை விதை ரூபமாக ஞானக்கடலாக இருக்கின்றார். தந்தை ஒரு முறைதான் வருகின்றார். இது அனாதியான நாடகமாகும். தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் இறை தந்தையாக இருக்கின்றார். நாம் அனைவரும் வழிப்போக்கர்கள். ஆத்மாவாகிய நமக்கு இப்பொழுது ஞானம் கிடைத்திருக்கின்றது. நாம் விதை மற்றும் மரத்தின் முதல், இடை, கடைசியை தெரிந்திருக்கின்றோம். படிப்பு மற்றும் யோக பலத்தின் மூலம்தான் நாம் பதவியை அடைகின்றோம். இப்போது நாம் அமரலோகத்திற்கு செல்வதற்காக அமரக்கதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
இதன் மூலம் நாம் இருபத்தி ஓர் பிறவிகள் உயர்ந்த பதவி அடைகின்றோம். நம்முடைய சொர்க்கம் மிகவும் அதிசயமான உலகமாக இருக்கின்றது. ராமராஜ்யத்தில் தந்தையின் ஒரே ஒரு அதிசயம் சொர்க்கமாகும். இது புருஷோத்தம சங்கமயுகம். இப்போதுதான் தந்தை வந்து குழந்தைகளாகிய நமக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். மேலும் நம்மை உயர்ந்தவர்களாக மாற்றுகின்றார். தந்தை கொடுக்கக்கூடியது குறைவற்ற கணக்கிலடங்காத வருமானமாகும். தந்தையின் புத்தியில் முழு மரத்தின் ஞானம் இருக்கின்றது. அதை நானும் இப்போது புரிந்து கொண்டு விட்டேன். தந்தை சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அழிவற்ற ஆத்மாவாகிய நம்மோடு பேசுகின்றார். தந்தையினுடைய பார்வை எப்போதும் ஆத்மாக்களின் மீதே இருக்கின்றது. தந்தை என்ன முரளி சொல்கின்றாரோ அதுதான் பொக்கிஷமாகும். எதுவரை தந்தை கொடுக்கிறாரோ அதுவரை நாம் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். நினைவின் மூலம்தான் நாம் எப்போதைக்கும் ஆரோக்கியமானவர்களாக ஆகின்றோம். நாம் இந்த உலக நாடகத்தின் நடிகர்களாவோம். நாம் ஸ்ரீமத்தின் மூலம் எவ்வளவு நல்ல சித்திரங்களை உருவாக்குகின்றோம். நமக்கு இப்பொழுது முழு சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ஞானம் இருக்கின்றது.
படைப்பவர் தந்தை பிரம்மாவிற்குள் அமர்ந்து ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை புரிய வைக்கின்றார். அவர் எல்லையற்ற ஆசிரியராக இருக்கின்றார். நாம் இந்த சங்கமயுகத்தில் புருஷோத்தம புருஷோத்தமர்களாக ஆகின்றோம். தந்தையிடமிருந்து உலகத்தின் ராஜ்யம் கிடைக்கிறது என்றால் நாம் ஏன் விட்டுவிட்டு செல்ல வேண்டும்? அதனால் நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். இது அழிவற்ற கல்வியாக இருக்கின்றது. அதை கொடுப்பவர் அழிவற்ற தந்தையாவார். நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக இந்த பிறவியிலேதான் ஆக வேண்டும். ஆகவே நாம் மற்ற அனைத்து தேகத்தின் தர்மங்களையும் விட்டுவிட்டு தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். சிவ தந்தையின் பண்டாரா எப்போதும் நிறைந்திருக்கின்றது. நான் சகோதர சகோதர பார்வையை உறுதியாக்கிக் கொள்கின்றேன். நான் ஆத்மா சகோதரனிடம் பேசுகிறேன் என்ற பயிற்சி செய்து குற்றப்பார்வையை மாற்றுகின்றேன். தந்தை ஞான பொக்கிஷத்தை கொடுக்கின்றார். அதனால் நான் நினைவில் அமர்ந்து அதை புத்தி எனும் பையில் பொக்கிஷத்தை நிரப்பிக் கொள்கின்றேன். நான் அமைதியாக அமர்ந்து அழிவற்ற வருமானத்தை சேமிக்கின்றேன். ஆத்மீகமான புன்முறுவல் மூலம் முகத்தினால் மலர்ச்சியின் ஜொலிப்பு காட்டக்கூடிய விசேஷ ஆத்மா நான்.
குளிர்ச்சியான மனநிலை உடைய யோகியான நான் குளுமையாக இருந்து மற்றவர்களையும் குளிர்ச்சியான பார்வையால் திருப்திப்படுத்தும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.